வணக்கம். நம்ம வாழ்க்கையில உண்மையான எப்பவும் நம்பக்கூடிய ஒரு ஆதரவு வேணும்னு நாம எல்லாரும் தேடுறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஆதரவு எங்க இருக்கு? வாங்க, இந்த கேள்விக்கான ஒரு ஆழமான பதில நம்ம இன்னைக்கு தேடலாம். ஆமா, யோசிச்சு பாருங்களேன். ஆட்சி மாறுது, செல்வம் வருது போகுது, ஏன் நம்மளோட நெருங்கிய உறவுகள் கூட சில சமயங்கள்ல மாறி போகுது. அப்போ எதுதான் நம்ம கூட கடைசி வரைக்கும் நிக்கும்? காலத்தால அழியாத ஒரு ஞானத்தின் மூலமா இதுக்கு விடை தேடுவோம் வாங்க. நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த ஆழமான சிந்தனை சுவாமி சித்பவானந்தர் அவர்களுடைய தினசரி தியானம் அப்படிங்கிற நூல்ல எடுக்கப்பட்டது. இதோட மைய கருத்தே நல்வழி அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயம்தான். சரி, அப்போ நல்வழினா என்ன? இது வெறும் ஒரு வார்த்தை மட்டும் இல்ல. நேர்மையா, கருணையா, அறத்தோட வாழ ஒரு வாழ்க்கை முறைதான் இது. நாம நடக்கிற இந்த நல்ல பாதை தான் நமக்கு உண்மையான பலம் அப்படின்னு இந்த தியானம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இந்த நல்வழியோட உண்மையான மதிப்பு நமக்கு எப்படி புரியும்? வாங்க, ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த உலகத்துல ரொம்ப பெருசா நம்புற சில விஷயங்களோட இந்த நல்வழியை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான உண்மை நமக்கு புரியும். முதல்ல ஒரு அரசனோட ஆதரவு. ஒரு தலைவரோட ஆதரவு இன்னைக்கு நமக்கு இருக்கலாம். ஆனா நாளைக்கு அவங்க மனசு மாறினா என்ன ஆகும்? இல்ல ஆட்சி மாறினா என்ன ஆகும்? அது ரொம்ப தற்காலிகமானது. ஆனா நீங்க தேர்ந்தெடுக்கிற அந்த நல்வழி அது உங்களால உருவாக்கப்பட்டது. அது உங்கள ஒருபோதும் கைவிடாது. அடுத்து செல்வம். பணத்தால வர்ற அதிகாரம் நிரந்தரமே கிடையாது. ஐயோ, இதை இழந்துடுவோமோங்கிற ஒரு பயமும் ஒரு பதட்டமும் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கும். ஆனா நல்வழியில நடக்கிறதால நமக்கு கிடைக்கிற செல்வாக்கு அப்படி இல்ல. அது உங்களுக்கு மன அமைதியையும் நீடிச்சு நிக்கிற மரியாதையையும் கொடுக்கும். மூணாவதா ஆயுதத்தோட பலம். எந்த ஒரு பெரிய ஆயுதமா இருந்தாலும் அதை விட சக்தி வாய்ந்த இன்னொரு ஆயுதம் வந்துகிட்டே தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆயுத பலம் எப்பவுமே சண்டையையும் எதிர்ப்பையும் தான் உருவாக்கும். ஆனா நல்வழியால வர்ற பலம் இருக்கு பாருங்க, அது உங்க உள்ள இருந்து வர்றது. அது எந்த சூழ்நிலையும் தைரியமா எதிர்கொள்ற மன உறுதியை கொடுக்கும். கடைசியா ஒரு நண்பனோட நட்பு. எவ்வளவுதான் உசுருக்கு உசுரான நண்பனா இருந்தாலும் சில சமயம் கருத்து வேறுபாடுகள் வரலாம், இல்ல சூழ்நிலைகளால அந்த நட்பே கூட முடிஞ்சு போகலாம். ஆனா நல்வழி அப்படி இல்ல. அது உங்களுக்கு நீங்களே அமைச்சுக்கிற ஒரு நட்பு. அது என்னைக்கும் மாறாத, அசைக்க முடியாத ஒரு துணையா எப்பவுமே உங்க கூடவே இருக்கும். அப்போ இந்த எல்லா ஒப்பீடுகள்ல இருந்தும் நாம ஒரு முக்கியமான முடிவுக்கு வர்றோம். அரசன், செல்வம், ஆயுதம், நட்பு, இது எதுவுமே தராத அந்த உண்மையான அந்த ஒரே ஒரு துணை எதுவா இருக்கும்? ஆமா, அது ஒன்னே ஒண்ணுதான். அரசன், செல்வம், ஆயுதம், நண்பன், இது எல்லாத்தையும் விட மேலான, ஒருபோதும் உங்களை கைவிடாத அந்த ஒரே ஒரு ஆதரவு நீங்க நடக்கிற அந்த நல்ல பாதம் மட்டும்தான். இதத்தான் அந்த தியான நூலும் ரொம்ப அழகா ஒரே வரியில சொல்லுது. நல்வழி ஒன்றே மனிதனுக்கு யாண்டும் பெருந்துணையாகிறது.
இந்த முழு பகுப்பாய்வோட மொத்த சாராம்சமும் இந்த ஒரு வரியில இருக்கு.
இந்த கருத்துக்கு இதைவிட ஒரு பெரிய ஆதாரம் இருக்க முடியுமா? ஆமா, இருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு தெய்வ வாக்கு. இந்த தியானத்தோட இறுதியில மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிற அந்த திருக்குறளை இப்ப பாப்போம்.
நல்லாற்றான் நாடி அருளாள்க பல்லாற்றான் தேரினும் அத்தே துணை. ஆடடா, என்ன ஒரு அற்புதமான குறள் பாருங்க. இதோட அர்த்தம் என்னன்னா, முதல்ல நல்ல வழி எதுன்னு ஆராய்ஞ்சு அதன்படி கருணையோட வாழுங்க. நீங்க மத்த எத்தனை வழிகளை வேணாலும் தேடி பாருங்க, ஆனா கடைசியில உங்களுக்கு உண்மையான துணையா நிக்க போறது அந்த நல்ல வழி மட்டும்தான். திருவள்ளுவரே இந்த கருத்துக்கு ஒரு முத்திரை வச்ச மாதிரி இருக்குல்ல?
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இந்த பழங்கால ஞானத்தை நம்மளோட இன்றைய நவீன வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறது? நல்வழியில நடக்கிறதுனா உண்மையில என்ன செய்யணும்?
பாருங்க, நல்வழியில வாழ்றதுங்கிறது ஏதோ மலையில போய் தவம் பண்ற மாதிரி ஒரு பெரிய விஷயம் இல்ல. அது நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம செய்யற சின்ன சின்ன தேர்வுகள்ல தான் இருக்கு. உதாரணத்துக்கு, இந்த சோஷியல் மீடியா காலத்துல நேர்மையா இருக்கிறது, இந்த வேகமான உலகத்துல மத்தவங்க கிட்ட கொஞ்சம் கருணையா நடந்துக்கிறது, ஒரு கஷ்டமான முடிவு எடுக்கும்போது நம்ம மனசாட்சிப்படி ஒரு கொள்கையோட அந்த முடிவு எடுக்கிறது, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு நாம ஒரு நம்பகமான ஆதரவா இருக்கிறது, இதுதாங்க நல்வழியில நடக்கிறதுக்கான அர்த்தம். ஆக ஆரம்பத்துல நாம கேட்ட கேள்விக்கு இப்போ ஒரு தெளிவான பதில் கிடைச்சிருச்சு இல்லையா? இந்த நிலையற்ற உலகத்துல எதை நம்பலாம்? பதில் ரொம்ப சிம்பிள். உங்களை தான் நீங்க நம்பணும். நீங்க தேர்ந்தெடுத்து நடக்கிற அந்த நல்ல பாதையை தான் நம்பணும். உங்க நேர்மை தான் உங்க நிரந்தரமான துணை. அப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. நீங்க நல்வழியில நடந்தா அந்த பாதை உங்களை எங்க கூட்டிட்டு போகும்னு நினைக்கிறீங்க? சிந்திச்சு பாருங்க.